Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனை. சரி, தலைப்புக்கு போகலாமா? Self defeating behaviour, அதை எப்படி நம்மை நாமே தோற்கடிக்க முடியும்? இதுதானே உங்கள் கேள்வி. அதுக்கான பதிவு தான் இது. ஆனால் நம்ம சில விஷயங்களெல்லாம் ரொம்ப சின்ன விஷயந்தான், ஆனால் அதை நம்ம சின்ன விஷயம்னு விட்டுறோம். ஆனால் அது அதனுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய முன்னேற்றத்தையே பாதிக்கும்னு நம்ம அப்போ புரிஞ்சுக்கிறது இல்லை. அது சின்ன நினைவூட்டல் தான். சரியா? நாம் ஏன் இப்போ எதையாவது ஒன்று செய்யாமல் போனதுக்கு காரணம் நிறைய சொல்லுவோம். அதுக்கு வந்து சாக்கு போக்குன்னு சொல்லுவோம். இன்னொரு வார்த்தை இருக்குது. இங்கிலீஷில் சொல்லணும்னா எக்ஸ்கியூஸ் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய கேட்போம், பொய் காரணம் நிறைய சொல்லுவோம். இந்த சாக்கு போக்கு, எக்ஸ்கியூஸு, பொய் காரணம் இதெல்லாம் எதனால் வருகிறதுன்னு யோசிச்சிருக்கோமா? நமது விருப்பம் இல்லாததை, நமது வெறுப்பை, நமது சோம்பேறித்தனத்தை, நமது பொறுப்பின்மையை மறைக்கத்தான் இதெல்லாம் வருது. இந்த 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 சாக்கு போக்கு, எக்ஸ்கியூஸு, பொய் காரணம் இதெல்லாம் வந்து நம்மளுடைய நம்ம சமாளிக்கத்தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போது நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கோ இல்லை ஒரு வகுப்புக்கோ இல்லைங்க ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோன்னே வச்சுக்கோங்களேன். லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம லேட்டாக போகிறோன்னா ஏன் லேட்டுன்னு கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? சாரி, இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டயத்துக்கு வர முயற்சி பண்ணுறேன் இனிமே அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம் அதுக்கு தெரியுமா? பயங்கரமாக டிராஃபிக், அம்மா சமைக்க லேட் ஆயிடுச்சு, வீட்டில் கரண்ட்டு கட்டு, ஆட்டோ கிடைக்கவே இல்லை, புறப்படுற நேரம் பார்த்து ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, இப்படி விதவிதமான எக்ஸ்கியூஸ் சொல்லுவோம். என்ன ஆனாலும் நாம் சரியான நேரத்துக்கு போக வேண்டும்ங்கிறத நாம் தீர்மானிக்க மாட்டோம். போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம புறப்படுவோம். இது ஒரு சோம்பேறித்தனம் தான். ஆனால் நமக்கு வந்து சில பேருக்கு தான் அந்த பங்க்சுவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பெர்ஃபெக்டாக நம்ம வந்து பெர்ஃபெக்டாக அந்த சொன்ன நேரத்துக்கு அவங்க போய் நிற்பாங்க. அது வந்து அவங்களுடைய மதிப்பை வந்து மற்றவங்கள்ட்ட கூட்டும். ஆனால் நாம் செய்கிறது வந்து லேட்டாக போயிட்டு சமாளிப்பு வேறு நம்ம சமாளிக்கனால நம்மளுடைய மதிப்பு பிறரிடம் வந்து குறையும். ஒரு கதை சொல்லலாம் இதுக்கு. ஒரு நாள் ஒரு முல்லா, முல்லா கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மாடியில் இருந்தாராம். அவர் அங்கேருந்து கீழே விழுந்துட்டாராம். அப்போ முல்லாவின் மனைவி கேட்டாங்களாம், என்ன சத்தம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னாராம், சட்டை வந்து என்னுடைய சட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்துடுச்சுன்னு சொன்னாராம். உடனே சட்டை விழுந்ததுக்கு அவ்வளோ சத்தம் அப்படின்னு அவங்க மனைவி கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், இல்லை சட்டைக்குள்ளே நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். தான் விழுந்ததுக்கு சமாளிக்கிறது பாருங்கள், அதுக்கு இப்படி ஒரு காரணம். இது ஒரு நகைச்சுவையாக சொல்கிற கதை. சரி, தன்னைத்தானே தோக்கடிக்கிறதுனா என்ன நம்ம ஒன்று நிறைய நம்மகிட்ட இருக்குது. self defeating behaviour நம்மகிட்ட நிறைய இருக்குது அன்றாட வாழ்க்கையில். அது நான் வந்து நம்ம சில விஷயத்தை சொல்கிறேன் பாருங்களேன். நான் ராசி இல்லாதவன் அப்படின்னு நினைக்கிறது, அப்புறம் வந்து எனக்கு மறதி வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறது, எனக்கு கணக்குனாலே பயம் அப்படிங்கிறது, எனக்கு பாட வராது அப்படிங்கிறது, படிக்க வராதுங்கிறது, சமைக்க வராதுங்கிறது, உயரத்துலேருந்து பார்த்தா மயக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறது, எனக்கு ரொம்ப கோபம் வரும் அப்படின்னு சொல்கிறது, அவள் இல்லைன்னா என்னால் வாழவே முடியாதுங்கிறது, அவன் இல்லைன்னா என்னால் உயிரோடனே இருக்க முடியாதுங்கிறது, காப்பி குடிக்கலைன்னா தலைவலி வரும்னு சொல்கிறது, இப்படி நிறைய சொல்லிக்கிண்டே போகலாம். இதெல்லாம் நம்மை பற்றிய ஒரு மதிப்பை பிறரிடம் குறைக்கும். அது மட்டும் இல்லை, நாம் இப்படி சொல்ல சொல்ல நம் வளர்ச்சியவே பாதிக்குமா. நம்பிக்கை வலுவாகி நம் வளர்ச்சியவே அது தடுக்குதுன்னு ஒரு மனதத்துவ ஆய்வு சொல்லுது. அதனால் நம்ம இப்படி சொல்லி பார்த்தானே நல்ல விஷயமாகவே இப்போ எதோ சொல்ல சொல்ல அந்த நம்பிக்கை வலுவாகி இந்த மாதிரி இந்த self defeating behaviour வந்து நம்பிக்கை வலுவாகி நம்மளையே தோக்கடிக்குது. ஆனால் இதே நம்ம வந்து பாசிட்டிவாக சொல்லி பார்த்தோம்னா என்ன, நான் நன்றாக இருக்கேன், நல்லா இருக்கேன், அப்புறம் வந்து எது நடந்தாலும் நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், என் மகிழ்ச்சியாக இருக்குது, என்னை சுற்றி நிறைய மகிழ்ச்சி இருக்குது, இந்த உலகமே ரொம்ப நல்லா இருக்குது, என்னை சுற்றி நல்ல மக்கள் இருக்காங்க, இப்படி நினச்சி பார்ப்போமே. இப்படி நினச்சி பார்த்தானா அது சொல்ல சொல்ல அது நமக்கு பழகி பழகிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு நம்ம அந்த செல்ஃப் டிஃபீட்டிங் பிஹேவியரே நாம் தோக்கடித்து நாம் வாழ்வியல் முன்னேறி பல நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல உயர்வையும் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இது சின்ன விஷயந்தான், ஆனால் இது பெரிய ஒரு பலனை நமக்கு தருகிறது. அதனால் நாம் இந்த self defeating behaviour நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு தாளில் எழுதி வச்சுட்டு அதை தவிர்த்து அதற்கு நேர்மாறாக பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம என்னென்ன சொல்லணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு அதை சொல்லி சொல்லி பழகணும்னா கண்டிப்பாக நம் வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.